பர்வதமலையில் கரணம் தப்புனா மரணம்னு சொல்கிற அளவுக்கு மிகவும் பயங்கரமான பாதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கெடப்பாறை பாதை. செங்குத்தான மலையில் கெடப்பாறைகளையும் கம்பிகளையும் அதுக்கப்புறம் ரயில் தண்டவாளத்தையும் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. மிகவும் ஒரு ஆச்சரியமான விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பெண்களும் ஏறக்கூடிய மலை தாங்க இந்த பர்வதமலை. ஆனால் யாரும் யூடியூப் பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு சடனாக பிளான் பண்ணி வராதிங்க. சென்னையிலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அதில் ஒரு அக்கா, சென்னையிலேருந்து நாங்கள் நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணி வந்தோம்ப்பா, சரியாக தூங்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பாதியிலே இறங்கி போயிட்டாங்க. உங்களுடைய மன வலிமையும் உடல் வலிமையும் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்க. எடப்பாறை பாதையில் ஏறும் போதும் இறங்கும் போதும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துக்கு என்னை ஏன்டா கூட்டிகிட்டு வந்தீங்க, அந்த அளவுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யாரும் அட்வென்ச்சருக்காகவும் ட்ரெக்கிங்காகவும் ஒரு ட்ரிப்பு போகலாம் வாமாச்சான் அப்படின்றதுக்காகவும் மலையேற வராதிங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றமும் நடக்கும். அந்த சிவனை தேடி வாங்க. சிவனுடைய சக்தி வாய்ந்த மலை, சிவன் பாதம் பட்ட மலை, சஞ்சீவி மலையிலேருந்து விழுந்த மலை அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் ஆச்சரியங்கள் நிறைந்த மலை தாங்க இந்த பர்வதமலை.